ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போவோம். இந்த பதிவில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன், பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துட்டு. இப்போ 14/3/2024 21/4/2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 39 நாள் அவர் வந்து மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே மீனராசியில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்கார். சூரிய பகவான் 13ஆம் தேதியிலேருந்து வந்துட்டார். இப்படி ஆக இந்த ராகு சூரியன் அவங்களோட இந்த செவ்வாய் பகவானும் சேர்றார். அதாவது காலச்சக்கர தத்துவத்தின்படி 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், இந்த இடத்துல இந்த 3 கிரகங்களும் கூட்டணி அமையிறது. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி. சரி, பரவாயில்ல, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு பெரிய குடும்பத்தில் பிறக்கிற ஒரு சான்ஸ் தான் கிடைக்கும். நிறையா அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, அக்கா தங்கைகள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பெரிய அளவில் இருப்பீங்க. அதனாலே உங்களுக்கு யாரையும் உங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்ன அதேமாதிரி உங்களுக்கு மனசுலேயே நீங்கள் பிறந்த உடனே ஒரு கொஞ்ச நாள் ஆனோடனே உங்களுக்கு மனசில் ஒரு ஆன்மீக எண்ணங்கள்லாம் இருக்கும். குலதெய்வம் பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, குலதெய்வத்தை பற்றி ரொம்ப பாராட்டுவீங்க, அந்த மாதிரி இருப்பீங்க. அதே சமயம் அவரே விரையாதிபதி அப்படிங்கும்போது இந்த குலதெய்வத்துக்காக நீங்கள் நிறைய செலவுகளை பண்ணுவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாக்கிய 3ஆம் இடத்துல இருந்தார். 3ஆம் இடத்துல தைரியத்தை கொடுத்தார். எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிற ஒரு ஆற்றலையும் கொடுத்தார். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை கொடுத்தார். உடன்பிறப்புகளின் மூலம் சில நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார். ஏன்னா அடுத்தபடியாக அரசாங்கத்துறையில் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கிடச்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கிடச்சிருக்கு. எல்லா விதத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்கு சகாயமாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் வீரியத்துக்கு ஏற்ற மாதிரி தைரியத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழில் வியாபாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் சகாயஸ்தானத்தை விட்டு விலகி உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதேமாதிரி வெளியூர் பிரயாணம் இல்லை வெளிநாட்டு பிரயாணம் அப்படிங்கும்போது அந்த பயணங்களின் போது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம் இருக்குமே தவிர பெரிய அளவில் பாதகம் இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம், பதவி மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் முக்கியமாக இந்த சீருடை பணியாளர்கள், காவல்துறை, இராணுவம், இவங்களுக்கெல்லாம் வந்து மருத்துவத்துறையில் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் பயணங்கள் மேற்கொள்வதால் ஒரு மக்களோட நம்பிக்கைக்கு பாத்திரமாவார்கள். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், இவர் மேலே, அப்பாடா இவர் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி. அதனாலே அவங்களுக்கு உயர்வுகள் தேடி வரலாம். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக கூடி வரும். இந்த வெளியூர் பயணங்களில் போயிட்டு இந்த கலை நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நல்லது நடக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கும். ஏற்கனவே தொழிலில் இருக்க நல்ல வியாபாரம் அப்படிங்கும்போது இந்த கூட்டு தொழில் வியாபாரம்லாம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். சொந்த தொழில் செய்கிறவா எல்லாருக்குமே ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தொழிலை வந்து அவர் பெருசாக அளவு பண்ணணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக இந்த நேரத்தை அவங்க உபயோகப்படுத்திக்கலாம். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. அவங்களோட விசேஷங்கள்லாம் நீங்கள் முதல் ஆளாக செஞ்சு அவங்கள்ட்டேருந்து ஒரு மதிப்பு மரியாதையும் நீங்கள் வாங்கிப்பீங்க. முக்கியமாக இந்த சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா எதிர்பாராத அல்லது எதிர்பார்த்த சொத்து சேர்க்கை கண்டிப்பாக அமையும். வீடு, மனை, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை சில பேருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 39 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை இந்த செவ்வாய் பகவான், ராகு பகவான் ப்ளஸ் சூரிய பகவானுடன் இணைந்து மீனராசியில் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.